எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், அவர் உங்களை ஆசீர்வதிக்க போறாராம். ஆசீர்வாதம் மட்டும் அல்ல, அவர் உங்களை காத்து கொள்ள போறார். நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் வரும், திடீர்னு குடும்பத்துல உடம்பு சரியில்லாத அந்த ஆசீர்வாதம் எப்படி போகுதுன்னே தெரியாது. ஹாஸ்பிட்டல் செலவு, மாத்திரை செலவு, மருந்து செலவு, ஆபத்துகள் சூழ்ந்திருக்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரம் அல்ல, உங்களை காக்க போறாராம். எல்லா ஆசீர்வாதத்தின் மத்தியில உங்களை தீங்கு தொடாதபடி, அந்த ஆசீர்வாதம் உங்களை விட்டு போகாதபடி கர்த்தர் உங்களை காக்க போறாராம். இன்றைக்கு அன்பான தேவ ஜனங்களே, எல்லா ஆசீர்வாதமும் என்கிட்ட இருக்குது, ஆனா எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, என் ஆசீர்வாதத்துக்கெல்லாம் நான் ஒரு பாதுகாப்பு இல்லாத இருக்கிறேன்னு நீங்க சொல்லலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க ஆசீர்வாதம் பறி போகாதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாக்க போறார். இன்னைக்கு சென்னையில என்ன என்னென்ன காரியங்களும் நடக்குது, பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் சடுதினம் மரணத்தை சந்திக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உனக்கு ஆசீர்வாதமும் தந்து உன் ஜீவனையும் கர்த்தர் காப்பாத்தி காக்க போறாராம். தேவ ஜனங்களே, நீங்க கலங்காதீங்க, கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.